அதுக்கு எல்லாரும் சொல்ற ஒரே ரீசன், என்னங்க பண்றது, குடும்பம் நடத்தணும் இல்லையா, வருமானம் வேணுமில்ல, இஎம்ஐ எல்லாம் கட்டணுங்க, அதனால நான் செய்யற வேலை தப்புன்னு தெரியுதுங்க. உடனே சில பேர் அரசியல்லாம் நல்லதெல்லாம் பண்ண முடியாதுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அது நீங்கள் தவறாக புரிந்து கொண்டிருக்கும் ஸ்டேட்மெண்ட். நான் ஒத்துக்க மாட்டேன். எல்லாரும் என்ன பண்றீங்கன்னா, பிடிக்காத வேலையை கஷ்டப்பட்டு செஞ்சுட்டு பிடிச்ச மாதிரி வாழ்றதுக்கு டூர் போறீங்க. பிடிச்ச விஷயத்தையெல்லாம் செய்யறதுக்கு, நாலு கல்யாணத்துக்கு சொந்தக்காரங்க வீட்டுக்கெல்லாம் போறதுக்கு, டூரு போறதுக்கு, இதுக்கு தான் சம்பாதிக்கிறோம். ஆனா எல்லாரும் சொல்ற காரணம் இது புரியாம நீங்க வேற ஏதோ ஒரு ஃபீல்டை செலக்ட் பண்ணி பிடிக்காத வேலையை செஞ்சுட்டு மற்ற விஷயத்தை திட்டிட்டு இருக்க வேண்டாங்கிறங்க. அதுக்கு எல்லாரும் சொல்ற ஒரே ரீசன், என்னங்க பண்றது, குடும்பம் நடத்தணும் இல்லையா, வருமானம் வேணுமில்ல, இஎம்ஐ எல்லாம் கட்டணுங்க, அதனால நான் செய்யற வேலை தப்புன்னு தெரியுதுங்க, இருந்தாலும் நான் செய்யறேங்கன்னு சொன்னாவே நீங்கள் இதற்கு சரிப்பட மாட்டீர்கள். இந்த காரணத்தை நான் ஏத்துக்கவே மாட்டேங்க. நான் செய்யற தொழில் தப்புன்னு தெரியுதுங்க, வேற வழி இல்லைன்னு எப்ப சொல்றீங்களோ இதே தானே மினிஸ்டருக்கும், இதே தானே போலீஸுக்கும், இதே தானே பத்திரிகை துறைக்கும். இப்போ அவங்களே குறை சொல்றீங்க, அப்ப நீங்க பேசாம இருக்கணுமா இல்லையா? நீங்க செய்யறதுக்கு மட்டும் ஒரு காரணம் சொல்லிட்டு மற்றவங்களுக்கெல்லாம் காரணம் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறதுல என்ன நியாயம் இருக்கிறது? அப்போ இந்த வகுப்புடைய நோக்கம் என்னன்னா, ஏதாவது ஒரு துறையை நீங்கள் முதலில் தேர்ந்தெடுக்க வேண்டும். அது அரசியல் கூட இருக்கலாங்க. உடனே சில பேர் அரசியல்லாம் நல்லதெல்லாம் பண்ண முடியாதுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அது நீங்கள் தவறாக புரிந்து கொண்டிருக்கும் ஸ்டேட்மெண்ட். நான் ஒத்துக்க மாட்டேன். உத்தரமேரூர்ல கேசவன் ஒருத்தருங்க, அவரு அங்க ஒரு போஸ்ட்ல இருந்தார். அந்த ஊர்ல நல்ல காரியம் மட்டும்தான் பண்ணியிருக்காரு. மேலதிகாரிகளுக்கும் பதில் சொல்லுவாரு, பொதுமக்களுக்கும் பதில் சொல்லுவாரு. அவர் உதாரணமா சொல்றாங்க, மேலதிகாரிகிட்டையும் கெட்ட பேர் வாங்காம, அவங்க தலைவர்கிட்டையும் கெட்ட பேர் வாங்காம, பொதுமக்கள்கிட்டையும் கெட்ட பேர் வாங்க நல்ல காரியம் செய்ய முடியும். அதற்கு உதாரணம் கேசவன் அப்படிங்கிற ஒரு அதிகாரி, அவர் பண்ணியிருக்காருங்க. இந்த மாதிரி லிஸ்ட் சொல்லுவேன், நிறைய பேர் நிறைய ஊர்ல பண்ணியிருக்கிறாங்க, முடியுங்கிறங்க. ஒரு ஹோட்டல் வச்சு நடத்துறீங்களா? இல்லைங்க, நல்ல ஃபுட்டெல்லாம் கொடுத்தா யாருங்க வாங்குறா சொன்னா ஒத்துக்க மாட்டேங்க. திருநெல்வேலியில அரசன் மெஸ்ஸுன்னு இருக்குங்க, அவர் நல்ல ஃபுட்டு மட்டும்தான் கொடுப்பாரு. அவர் அவரு அவர் விஷயத்துல கான்பிடென்ட்டா இருக்காருங்கிறாங்க, முடியுங்கிறங்க. இது நமக்கு நாமே சொல்லிக்கிற சாக்கு இல்லைங்க. இப்படி எல்லாம் கொடுத்தாதாங்க மக்கள் ஒத்துக்கிறாங்க. மக்கள் ஒத்துக்கிறது புரிஞ்சுக்குங்க, காம்ப்ரமைஸே ஆகக்கூடாதுங்கிறாங்க.
நாம் தெளிவாக இருந்தால் மற்றவங்களுக்காக காம்ப்ரமைஸ் ஆக மாட்டோம். நாமே தெளிவாக இல்லாத பொழுதுதான் இந்த காம்ப்ரமைஸ் பிஸ்னஸ் வருது. அதனால நீங்க புரிஞ்சுக்க வேண்டியது, மீண்டும் சொல்கிறேன், ஏதாவது ஒரு துறை, நான் பிஸ்னஸ்ன்னு சொல்ல துறைன்னு சொல்லியிருக்கிறேன். துறை அப்படிங்கிறது கல்வியா இருக்கலாம், அரசியலா இருக்கலாம், பொருளா இருக்கலாம், ஏதோ ஒரு துறைங்க. ஏதாவது ஒரு துறையை நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும். அப்புறம் அந்த துறை உங்களுக்கு பிடிச்சிருக்க வேண்டும். உடனே இந்த துறையில நிறைய வருமானம் வருங்க, ஆனா பிடிக்காதுங்கன்னு செலக்ட் பண்ணக்கூடாது. அது உங்களுக்கு பிடிச்சிருந்தாதான் கரெக்டா வரும். ஒரு விஷயம் புரிஞ்சுக்குங்க, எல்லாரும் என்ன பண்றீங்கன்னா பிடிக்காத வேலையை கஷ்டப்பட்டு செஞ்சுட்டு பிடிச்ச மாதிரி வாழ்றதுக்கு டூர் போறீங்க. வேலையே பிடிச்ச மாதிரி இருந்தா எதுக்கு என்டர்டைன்மெண்ட்டுக்கு தனியா டைம்? அவ்வளவுதான். இந்த மூணு நாள் நான் பேசுறேன் இல்லைங்களா, இதை நான் வேலையாக பேசவில்லைங்க. பேசி முடிச்சுட்டு ஹாப்பியாக தான் இருப்பேன், அதே எனர்ஜி தான் இருக்கும், குறையாது. ஏன்னா நான் பேசுறத வேலையா பேசலைங்க, பிடிச்சு பேசுறேன். எனவே நான் எனர்ஜியோட இருக்கிறேன். ஒரு நாளைக்கு நூறு பேத்துக்கு முந்நூறு பேத்துக்கு பதில் சொல்றேங்க. உண்மையிலே சொல்றேங்க, யாராலையும் சொல்ல முடியாதுங்க. எவ்வளோ வேணா மெயில் அனுப்புங்க, நான் நான் தான் பதில் சொல்லுவேன். இருபத்தி நாலு மணி நேரம் பதில் சொல்றேங்க. டயர்ட் ஆனதில்லை. ஏன்? நான் பிடிச்சு செய்கிறேன், அதை வேலையாக செய்யவில்லை. நான் எத்தனையோ வேலைக்கு போயிருக்கிறேங்க. எப்ப பிடிக்கலையோ ரிசைன் பண்ணுவேன். ரெசிக்னேஷன் லெட்டர்ல எனக்கு இந்த வேலை பிடிக்கவில்லைன்னு எழுதுவேன். ஏன்னு கேட்பாங்க மேனேஜர், நீ எப்ப வந்தியோ அப்ப இருந்து எனக்கு பிடிக்கலன்னு சொல்றேன், மூஞ்சில் அடிச்சு. போன மேனேஜர் நல்லா இருந்தாரு, நீ வந்தே இல்லை அப்படின்னு அப்படி சொல்லிட்டு வந்துருவாங்க. சரி, எதுக்கு வியாபாரம் பண்றோம்? முதல்ல அதுக்கு வருவோம். வியாபாரம் எதுக்கு பண்றோம்? பணம் சம்பாதிக்கிறது. சரி, பணம் எதுக்கு? நாம வாழ்றதுக்கு. ஆனா எதுக்காக பணம் சம்பாதிக்கிறோம் தெரியாம அந்த வாழ்க்கையை இழந்து சம்பாதிக்கிறீர்கள், இது தவறு. மனைவியோட அரை மணி நேரம் உட்கார்ந்து பேசுறதுக்கு டைம் இல்லையாமா? சம்பாதிக்கிறதே மனைவியோட உட்கார்ந்து பேசுறதுக்கு தான். புரிஞ்சுக்குங்க. எதுக்காக சம்பாதிக்க போனோமோ அதை மறந்துட்டு வேற எங்கேயோ போயிடுறோங்கிறாங்க. முதல்ல புரிஞ்சுக்குங்க, சம்பாதிக்கிறது எதுக்கு? முதல்ல பணம் எதுக்கு? பணம் எப்படி சம்பாதிச்சா வரும்? சம்பாதிக்கிறது எப்படி? வியாபாரம் பண்ணணும், வேலைக்கு போகணும், ஏதோ பண்ணணும். எதுக்கு? எதுக்குன்னா நாம் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு, குடும்பத்தோடு நேரம் செலவு செய்யறதுக்கு, பிடிச்ச விஷயத்தையெல்லாம் செய்யறதுக்கு, நாலு கல்யாணத்துக்கு சொந்தக்காரங்க வீட்டுக்கெல்லாம் போறதுக்கு, டூரு போறதுக்கு, இதுக்கு தான் சம்பாதிக்கிறோம். ஆனா எல்லாரும் சொல்ற காரணம், வேலை இருந்தனால தங்கச்சி கல்யாணத்துக்கு வரல, எனக்கு வேலை இருந்தனால என் குழந்தை கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணல, பிஸ்னஸ் கொஞ்சம் பிஸியாக இருந்தனால நான் இதை பண்ணலை அப்படின்னு சொன்னீங்கன்னா அப்போ அது எதுக்குங்கிற அந்த வார்த்தைக்கு அர்த்தமே இல்லாமல் போய்விடுகிறது. முதல்ல புரிஞ்சுக்குங்க, நம்ம இந்த ஊர்ல வாழ்றோம் இல்லையா, எதுக்குன்னா நாம மகிழ்ச்சியா இருக்கிறதுக்கு, சந்தோஷமா இருக்கிறதுக்கு. அதை விடுங்க, நம்ம பிறந்தது எதுக்குன்னு யோசிப்போம். இந்த பூமியில பிறந்தது எதுக்குன்னா ஹாப்பியா வாழ்றதுக்குங்க, சந்தோஷமா இருக்கிறதுக்குங்க, மகிழ்ச்சியா இருக்குங்க, நிம்மதியா இருக்கிறதுக்குங்க, பிடிச்ச மாதிரி வாழ்றதுக்குங்க. ஆனா இதை தவிர மற்ற எல்லா வேலையும் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். இதுக்கு பேர் தான் ஒர்க் லைஃப் பேலன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. யூரோப் கண்ட்ரில எல்லாம் இதுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்க. ஆனா அங்க கொஞ்சம் ஓவரா கொடுப்பாங்க, அதுவே கடுப்பா இருக்கும். நம்ம ஊர்ல ஒர்க் லைஃப் இம்பார்ட்டன்ட் கொடுக்கறது இல்லைங்க. யூரோப் நாட்டில் கொஞ்சம் இல்லை, ரொம்ப ஓவரா கொடுக்குறாங்க. யூரோப் நாட்டுல எல்லாம் சனி ஞாயிறுல டாக்டர்லாம் இருக்க மாட்டாங்க ஹாஸ்பிட்டலில். உண்மையிலேங்க எமர்ஜென்சி போனால் சாக வேண்டியதுதான். ஓப்பனாக சொல்கிறாங்க, சாக வேண்டியதுதாங்க. போய் கேட்டிங்கன்னா சாரி நாங்கள் சனி ஞாயிறுல வேலை செய்ய மாட்டோம், வீட்டில் உட்காந்துருப்பாங்க. அது கொஞ்சம் ஓவர் தானே. இங்கே அப்படி இல்லை, இங்கே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருப்பாங்க, அதுவும் தப்புங்கிறாங்க. புரிஞ்சுக்குங்க. அடிச்சா மொட்டை வச்சா குடுமின்னு ஊரில் இருக்குதுங்க. ஒன்று அடிச்சா மொட்டை தான், இல்லைன்னா குடுமி தான். ரெண்டுக்கு நடுவில் கிராப் வெட்டிக்கணுங்கிறது அந்த கிளாஸ். ஒன்று ஓவராக லைஃப் வாழ்றது, பிஸ்னஸ் பண்ணுறது இல்லை. சில பேர் ஓவராக பிஸ்னஸ் பண்ணுறது, லைஃப் வாழ்றது இல்லை. இதுக்கு பேர் தான் மொட்டை, அதுக்கு பேர் தான் குடுமி. நான் நடத்துகிற கிளாஸு கிராப். இது பாதி அது பாதி இருக்கும். அதை கற்றுக் கொடுக்கறது தான் கிளாஸுங்க. ஆக்சுவலாக நாமெல்லாம் ரொம்ப நல்லா தாங்க இருக்கிறோம், நல்லா தான் இருக்கோம்னு புரிய வைக்கிற கிளாஸ். பெருசாக பிஸ்னஸ் எல்லாம் மாற்ற வேண்டாம், வேலையெல்லாம் மாற்ற வேண்டாம், அதில் இருக்கிற கொள்கைகளை மாற்றிட்டா போதும். அப்போ நாம பிறந்தது எதுக்கு? நிம்மதியாக வாழ்றதுக்கு, சந்தோஷமா வாழ்றதுக்கு, ஆனந்தமாக வாழ்றதுக்கு, ஹாப்பியாக வாழ்றதுக்கு, நமக்கு பிடிச்ச மாதிரி வாழ்றதுக்கு, குடும்பத்தோட வாழ்றதுக்கு, சொந்தக்காரங்க கல்யாணத்துக்கெல்லாம் போறதுக்கு தான் வாழ்றோம்னு முதல்ல புரிஞ்சுக்குங்க. இதுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுங்க. இதுக்கு தான் வேலைக்கு போகிறோம், இதுக்கு தான் பிஸ்னஸ் பண்ணுறோம், இதுக்கு தான் சம்பாதிக்கிறோம். இது புரிஞ்சாவே உங்களுக்கு பாதி புரிஞ்சிடும். இதுக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். அடுத்தது தர்ம வாழ்வாதார வித்தை அப்படின்னா என்னன்னா, ஏதாவது ஒரு துறையை செலக்ட் செய்யணும், அது உங்களுக்கு பிடிச்சிருக்கணும். மீண்டும் சொல்கிறேன், பிடிக்காத வேலைக்கு ரெண்டு லட்சம் சம்பளத்துக்கு வேலை போவதை விட பிடிச்ச வேலைக்கு ஒரு லட்சம் சம்பளத்துக்கு வேலைக்கு போவதை நான் பாராட்டுவேன்.
அந்த பிடிக்காத வேலைக்கு போயிட்டு அதுல நோய் வந்து அந்த நோய்க்கு டாக்டர்கிட்ட செலவு பண்ணி வீட்டில் படுத்து படுக்கையா இருந்து அவ்வளோ கஷ்டப்படுறதுக்கு பிடிச்ச வேலை கம்மியாக சம்பளத்துக்கு போகலாம் அப்படிங்கிற அந்த புரிதல் வந்துவிட்டால் நீங்கள் நிம்மதியாக வாழலாம்.
healer baskar அவர்களின் சுயசார்பு வியாபாரம் பத்து நாள் ஆன்லைன் வகுப்பாக ஒவ்வொரு மாதமும் நடைபெறுகிறது.